கண்டு கொண்டிருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் புரட்சி புயல் சகுபர் சாதிக் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறைபிடிக்கும், எழுந்து எழுச்சியுடன் போராடினால் எரிமலையும் உனக்கு வழி கொடுக்கும் என்பதனை என்ற வகையில் தமிழக அரசே, காவல்துறையே, சங்கரபதி கோட்டையை சிதைக்காதே, பண்பாட்டு சின்னங்களை மீட்டெடுக்கும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய ஏசி ராஜா மாவட்ட செயலாளர் அவர்களே, காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் அருளானந்தம் அவர்களே, ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய வணிக போராளி மாயன் ரமேஷ் அவர்களே, நெறிய மற்றும் தமிழ் கார்த்திக் அவர்களே, மற்றும் இங்கு வருகை இருந்திருக்கக்கூடிய கரு சாயல் ராம் அவர்களே, ஏ கே பூமிநாதன் அவர்களே, பாஸ்கர் எம்ஏபிஎல் அவர்களே, துரை கருணாநிதி அவர்களே, சி மூக்கன் அம்பல் அவர்களே, பீமா பாண்டியன் அவர்களே, போமு இரணியன் அவர்களே, ஏ கே சாகுல் கிருஷ்ணன் அவர்களே, எல்லாம் வந்திருக்காங்களா? சண்முகம் அவர்களே, சிவசக்தி பால் அவர்களே, கல்லல் முருகேசன் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, மலைக்கண்ணன் அவர்களே, பாண்டிச்செல்வம் அவர்களே, என்னோடு வருகை இருந்திருக்கக்கூடிய மாவட்ட துணை செயலாளர் இமான் கண்ணன் அவர்களே, நகர பொறுப்பாளர் நைனா முகமது அவர்களே, மற்றும் இதை செவிகுண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற வர்த்தக அணி பொதுமக்களே, பெரிய 51 48 வழக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், 48 வழக்கு, 1 2 3 வழக்கு பெண்டிங் இருக்குது. அதையும் போட சொல்லி போடலை. சரி, ரைட், பார்த்துக்கோ. என்ன உள்துறை மந்திரி வந்தால் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு, கவர்னர் வந்தால் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு, எனக்கு 2 போலீஸ் பாதுகாப்பு, முதலமைச்சர் வந்தால் போலீஸ், எனக்கு 2 போலீஸ் பாதுகாப்பு. எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே இந்த மத்திய மந்திரி என்னை வந்து முன்னெச்சரிக்கையாக கைது பண்ண ஒன்றுமே இல்லாமல் என்னை கைது பண்ண காரணம் செருப்பை விட்டு அடிக்க விட்டேன் 27 ரூபா வச்சு. என்ன அந்த 27 வழக்கு வந்துச்சு. நான் அதோட முடிச்சிட்டேன். அப்போவும் நான் தம்பிக்கிட்ட சொன்னது செருப்பால் அடிக்கணும்னா கருப்பு கொடி காட்டினேன். ஆனால் அடிச்சிட்டாங்க. 27 வழக்கு எடுத்துட்டோம், அதோட முடிஞ்சு. புரியுதா இல்லையா? அதுக்கப்புறம் சும்மா எதுக்கு எடுத்தாலும் போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு போட்டால் இதை எங்களை முடக்கிறதுக்கான விஷயம் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நானும் வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த காவல்துறை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். திருப்பி திருப்பி எந்த மந்திரி வந்தாலும் என் வீட்டுக்கு பாதுகாப்பு போட்டியனா ஒரு மந்திரி வர முடியாது, ஒரு மாவட்ட ஆட்சியர் வர முடியாது. யார் வந்தாலும் திருப்பி டைரெக்டாக கருப்பு கொடி காட்டுவேன். நீ முன்னெச்சரிக்கை கைது பண்ணிக்க, ரிமாண்ட் பண்ணிக்க, சுட்டுக்க, தூக்கில் போட்டுக்க, சத்தியமாக பண்ணிடுவேன். நீ இது என்ன பொழப்புன்னு கேட்குறேன். இல்லை, நாங்கள் தான் நான் தான் சொல்லியிருக்கேன், காவல்துறைக்கு நல்லா தெரியும் என்னை பற்றி. ஒன்று செய்கிறேன்னா சொல்லிட்டு செய்வேன். அதை நீ எனக்கு என்ன பண்ணாலும் செய்வேன்னு தெரியும், ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும். நான் 100 தவணை சொல்லியிருக்கேன் சார், நான் சொன்னால் செஞ்சுட்டு செய்வேன், நான் போன ஆஃப் பண்ண மாட்டேன், ஒளிய மாட்டேன், எதுவும் பண்ணால் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். சும்மா எப்போ பார்த்தாலும் இதை போட்டுக்கிட்டு எங்களோட வேலையை டென்ஷன் பண்ணி விட்டுறீங்க. இப்போ இங்கே எனக்கு முன்னாடி முன்பு தோழர் திமுக வேலையே புரியுதா இல்லையா? ஒன்றும் இல்லை, கிராமத்திலிருந்து ஒரு 10 கிலோ கத்திரிக்காய் எடுத்து வந்து சந்தையில் போட்டு வியாபாரம் பண்ணேன். சந்தோஷமா வியாபாரம் பண்ண 200 ரூபா கிடைச்சு. இப்போ என்ன கதி தெரியுமா? அதை புதுப்பிக்கிறாங்களாம். 21 கோடி ரூபா செலவாம். அதுக்கு எவ்வளோ செலவு தெரியுமா? 5 கோடி ரூபா இருக்காது. ஆனால் 21 கோடி ரூபா டெண்டர். சரியா? இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கடை வைத்திருப்பவர்களுக்கு 2 லட்சம் சேர்மனுக்கு கொடுத்துடணும். யாரு? இங்க முத்துத்துறை மன்னர் இருக்கா, திமுக மன்னர் மயிராண்டி, அவருக்கு கொடுத்துடணும் 2 லட்ச ரூபா. என்ன அது போக டெண்டருக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துடணும். ஒரு மருதுபாண்டியனுடைய கூட்ட நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க துப்பு இல்ல. இது ஒரு அரசுன்னு சொல்லிக்கிறீங்க. அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறேன், கோர்ட்ல வாங்குறேன். சுதந்திர போராளிக்கு நான் வாங்குறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறேன். யார் முதலமைச்சர் 20 மாசம் பெற்றா, நாங்களாம் 10 மாசம் பிறந்தோமா? எல்லாரும் 10 மாசம் தான்டா. அது வர்றதுக்கு கொண்டாந்துக்கிட்டு ரோட்டை மறைச்சிக்கிட்டு ஒரு ஆளுக்கு 200 ரூபா காசு, அப்புறம் குத்து விளக்கு, செம்பு, இதெல்லாம் என்னடா பொழப்பு? மானம் கெட்டவைகள். நீங்க என்ன பண்றீங்களோ அதான். ஒழுங்கா இருந்துச்சு ரோடு, காரைக்குடி ரோடு அருமையா இருந்துச்சு ரோடு. அந்த ரோட்டில் நாங்கள் பாதாள சக்கரம் நொற்றன் ஓட்டு 130 கோடி, 30 கோடி செலவழிச்சிருக்க மாட்டாங்க. உன்னை ஒரு வருஷம் ஒட்டுமொத்த ரோடு உடைஞ்சிரும், ஒட்டுமொத்த குழாய் உடைஞ்சிரும். புதுப்பிக்கிறாங்களாம். எப்படின்னு கேட்டா கொள்ளை அடிச்சா கொள்ளைன்னு வந்துடும். இப்ப கொள்ளை அடிக்கிறல்ல, இந்த ரோடை சரி செய்கிறோம் அப்படின்னு ஒரு டெண்டரை விட்டுறது. விட்டுப்புட்டு சிமெண்ட் 200 ரூபா இருக்க சிமெண்ட் 500 ரூபாய்க்கிறது. ஏன்னா டெண்டர் விடுற முறை சிமெண்ட் அவன் கம்பெனிலே வாங்கணும், அவன் சொல்ற கம்பெனிலே வாங்கணும். இது ஒரு புதுவீக கொள்ளை, இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஒரு மருதுபாண்டிய சங்கரபதி கோட்டை என்பது ஒன்றும் இல்லை. நான் ஒன்னேன்னு சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீ புதுப்பிக்க வேணாத. என்ன நீ ஒண்ணுமே பண்ண 10 கோடி பணம் தர வேணாம், நாங்க புதுப்பிச்சுக்கிறோம், நாங்க சரி பண்ணிக்கிறோம். நான் ஒரே ஒரு சொல்றேன், முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், இங்க இருக்க முத்துத்துறையை பார்த்து கேட்கிறேன், இங்க இருக்க எம்பி யாரு, என்ன பரம்பரை அது, என்னப்பா பரம்பரை, பரம்பரை இல்ல, அந்த பரம்பரை கார்த்திக் சிதம்பரம் பார்த்து கேட்கிறேன். அங்க இருக்கிற ஒரு டைல்ஸ் இருக்குல்ல, சங்கரவதி கோட்டைக்குள்ள ஒரு இடத்துல டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க இல்ல, அந்த டைல்ஸை உடைக்காம முழுசா டைல்ஸை எடுத்து கொடுத்துரு. நான் ஒட்டுமொத்த பேர் இருக்க பிறகு கட்சியை கலைச்சிட்டு ஓ தலைமையில் ஸ்டாலின் தலைமையில் சேர்ந்துரும், திமுக சேர்ந்துரும். டேய், அது கடுக்கா போட்டு முட்டை போட்டு அதை பாதுகாக்கிறதுக்கு அது கட்டப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? அந்த செங்கல் இருக்குல்ல, இப்ப கூட மகேந்திர வச்சுருவா செங்கல், அதே செங்கல் வேண்டும். உடைச்சதுக்கு அப்புறம் அதே செங்கலை வச்சா நக்கருக்கு என்ன, சிமெண்ட்டை போட்டு பூசி போட்டு பெயிண்ட் அடிச்சு மேலே ஹாஸ்பிட்டல் சீட்டை போட்டு கீழே தர்மாக்கோல் சீட்டை போட்டுருவாங்க, மேலே முடிஞ்சு. போராட்டம் ஆர்ப்பாட்டம் இப்போ ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் வேஸ்ட்டுங்கிற மாதிரி போச்சு எனக்கெல்லாம். மக்களை திரட்டு, ஆளுகளை திரட்டு, இருக்கிற அடிச்சு உட்கார கட்டி போடு, சங்கர கோட்டில் அதிகாரி கட்டி போடு. எவன் கட்டினா வழக்கு ஒன்று தானே, வழக்கு ஒண்ணுதான். என்னடா வன்முறையை பேச நினைக்காதீங்க. நாங்க சொல்ற எந்த விஷயத்தையும் கேட்கற இல்ல, எதை சொன்னாலும் அதுக்கு வந்து கண்டுக்கிற இல்ல. அப்ப அவங்க கத்திட்டு போயிடுவாங்க. நம்ம கொள்ளை அடிக்கிற கொள்ளை அடிச்சுட்டே இருப்போம். நல்லா இருக்கிற ரோட்டை உடைக்கிறது, உடைச்சு போட்டு திருப்பி அதுக்கு டெண்டர் விடுறது, இருக்கிற முறை தின்னுட்டு போறது, என்ன இதுக்கு கோடை பிடிக்க வேண்டியது. எல்லா கவுன்சிலுக்கும் வாயில வச்சிடறாங்க பணத்தை முன்னாடியே, வாயை திறந்தா பாத்துக்க அப்படின்னு.
இதில் வேற மாயன்றமை சொல்லிக்கிறேன். நான் இதுவரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் 50 வயசு ஆச்சு, நான் ஒரு பெட்டிஷனோட எனக்கு போட்டதில்லை. ஒன்றும் மறியல் நிற்பேன், இல்லை முற்றுகை நிற்பேன், இல்லை ஏறதான் பண்ணிட்டு போனே தவிர ஒரு பெட்டிஷன் போட மாட்டேன். இவர் கொடுத்த பெட்டிஷனை அந்த ஒரு படத்தில் வடிவேல் படம் என்ன யார் படம் தெரியல, ஒரு படத்தில் கலெக்டர் கொண்டு ஒரு பிச்சைக்கார ஒரு அம்மா கொண்டு மனு கொடுப்பேன், ஒரு சிகில் போடுவாங்க, அடுத்து அப்படியே போகும். டோட்டல் கலெக்டர் ஆஃபீஸே சிகில் போட்டுட்டு சென்னையில தூக்கி போட்டுருவாங்க. என்ன இந்த பிச்சைக்காரன் போய் கேட்பேன், அந்த பேப்பரை கொடுறாரு, கொடுக்க மாட்டேன். அதே பிச்சைக்காரன் எடுத்துக்கொண்டு இந்தாடா நீ கொடுத்த மனுன்னு கொடுத்துட்டு போயிருவேன். அந்த இது இங்கே ஒரு வேலை நடக்கல. ஒட்டுமொத்த நிதி எங்கே இருக்கு? எங்க இருக்கு? முத்து வேளாளுக்கு அப்பே தெரியும் போல இருக்கு. கலாநிதி, தயாநிதி, உதயாநிதி, கருணாநிதி, இன்ப நிதி, இலவு நிதி, வக்காலி ஒட்டு மொத்தம் அங்கேதான் இருக்கு. இங்க ஒரு மசுரும் கொடுக்க முடியாது. இங்க சொல்லு கேட்டா சகோதர வன்முறையா பேசுறார். என்ன வன்முறையா பேசுனா சொல்லு. வன்முறையா பேசுனா வழக்கு போடு. ஏதோ ஒரு கோரிக்கை நிறைவேற்றிருக்கா சொல்லு. சொல்லுங்கய்யா, ஏதாவது ஒன்று நிறைவேற்றிருக்கேன்னு சொல்லு. யோ, இது 100 வருஷம் இல்லையா, 500 வருஷம் ஆனாலும் சங்கரவதி கோட்டையில ஒரு மண்ணு கூட கீழே உதிராது. அதுக்கு ஏன் 10 கோடி ரூபாய் புனரமைக்கிற? என்ன புனரமைக்கிற சொல்லு. நீ புனரமைக்கிற என்ன பண்ணிருக்கணும்? சுத்தி அங்க இருக்க மரங்களை அகற்றி விட்டு கீழே உரா பதிச்சு காம்பவுண்டு போட்டு சின்ன மருது பெரிய ஆர்ச்சு போட்டு இதை பண்ணலாம். நல்லா இருக்க கட்டுறது ஏன்டா உடைக்கிறிய? அதுக்கு 10 கோடி டெண்டர், ஒரு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. 8 கோடி ரூபாய் இருக்கிறவங்க பூரா பங்கு வச்சு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு செத்து போயிடலாங்கிறேனா. ஏண்டா சொல்லுங்க, என்னடா இங்க வரலாற்று இருக்கு? உலகத்திலே இல்லாதடா, உலகத்துல இல்ல விட்டு இந்தியாவிலே நான் பேச்சு கண்டிப்பா இந்தியாவில இல்லாத சம்பை ஊற்று என்கிற ஒரு ஊற்று காரைக்குள்ள இருக்கு. எங்க இருக்கு? காரைக்குடியில இருக்கு சம்பை ஊற்று. அப்படி இளநீர் மாதிரி இருக்கும் தண்ணி. 10,000 வருஷத்துக்கு தண்ணி தரும். எத்தனை வருஷத்துக்கு? 10,000 வருஷத்துக்கு குடிநீர் தரக்கூடிய சம்பை ஊற்று இந்தியாவில் எங்கே இல்ல. ஆறு இருக்கலாம், நதி இருக்கலாம், கிணறு இருக்கலாம், மசர் இருக்கலாம், சம்பை ஊற்று புரியுதா இல்லையா? அங்க அந்த சம்பை ஊற்று லேண்ட ஒரு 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 செட்டியார் ஒருத்தர், ஆரம்பத்தில் செட்டியார் ஒருத்தர், அப்புறம் இங்க சேர்மன் வந்திருப்பார் அவருக்கு. அவர் இருந்தப்ப அவர் விஞ்ஞானி பிரிட்டிஷ்ல இருந்து கொண்டு வந்து அதை ஆய்வு செஞ்சு இது சம்பை ஊற்று நிலம், இது மிக தூய்மையான நீரை கொடுக்கும், நெடுங்காலம் கொடுக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு ஆர்டரை போட்டு இதில் கட்டணம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி மீட்டு எடுத்து போறாரு. என்ன அதை மீட்டெடுத்து பத்திரம் காத்தாரு. அதுக்கப்புறம் வந்த இருக்கிற பாருங்க, இருக்க சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், நாங்கள் 7 தவணை பாராளுமன்ற உறுப்பினர் இருப்போம், நாங்கள் 10 தவணை சட்டி போட்டிருக்கோம். எத்தனை தவணை இந்த என்னடா பண்ணிருக்க? இந்த காரைக்குடி தொகுதி மக்களுக்கு ஒரு சம்பை ஊற்று 10,000 ஆண்டு காலம் உன் சந்ததிகளுக்கும் இருக்கிற சந்ததிகள் குடிக்கக்கூடிய சம்பை ஊற்ற உன்னால பாதுகாக்க முடியல. எதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மயிரை புடுக்குறக்கா? எதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்? எதுக்கு சேர்மனு? எதுக்கு சங்கராபுரம் பிரசிடண்ட்? நானும் செத்து போங்கடா. ஒரு சம்பை ஊற்றுறா. எனக்கு சம்பை என்னுடைய சொந்த விஷயம் அல்ல அது. ஒட்டுமொத்த காரைக்குடி தொகுதி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய குடிநீர் கொடுக்கக்கூடியது. இப்ப நீ கொடுக்கிற தண்ணியில எவ்வளவு நோய் வரும் தெரியுமா?
ஏன் கேட்டா நான் ஆடியில தகவல் சொல்ல போட்டு கேட்கிறோம், அப்பா சம்பை ஊற்றில் கட்டடம் கட்ட அனுமதி உண்டா, வழங்கப்பட்டிருக்கிறதா, எத்தனை கட்டடத்துக்கு அனுமதி வழங்கி இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டா அவனே அனுப்புறான். யாரு? அரசே அனுப்புது. இங்கு கட்டடம் கட்ட அனுமதி இல்லை. சரி, போர் போடுறதுக்கு அனுமதி இருக்கா? போர் போட அனுமதி இல்லை. கக்கூஸ் கட்ட அனுமதி இருக்கா? கக்கூஸ் கட்ட அனுமதி இல்லை. எதுக்குமே அனுமதி இல்லைங்கிற. கரண்ட் கொடுத்துருக்கேன், கரண்ட் நாங்கள் கரண்டுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. எப்படா கட்டடம் கட்டுவாங்க? அங்கே இருக்கிற என்ன தெரியுமா? Service company, car service company, two wheeler service company, என்ன பஸ் சர்வீஸ் கம்பெனி, இருக்கிற ஒட்டுமொத்த கழிவை கூட வச்சு கட்டடம் கட்டியிருக்கியே, எப்படி கட்டுவேன் சொல்லு? இதுக்கு ஏதாவது விட இருக்கா? நான் கேட்குற கொஞ்சம் புரிஞ்சுங்க, கோவமா பேசுறேன், அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆத்திரம் இருக்கு, இது இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உடைக்கணுங்கிறேன். உடைக்கணும்னு சொன்னா எங்க தோழர்லாம் சகுபரா தான் பண்ணிடுறாப்புல வழக்காயிரும். என்ன எவ்வளவு நாள் வாழ்ந்தா எத்தனை புள்ள பண்ணி தான் 10 புள்ள வைக்குது. எவ்வளவு வாழ்ந்தா எதை செத்தம் இல்லை, நீ செத்தாலும் 100 பேர் உனக்காண்டி போராடுறது, உனக்கு குரலை சொல்றதுக்கு இருக்கணும். 100 பேரை உருவாக்கிட்டு போகணும், புரியுதா இல்லையா? அதை எவ்வளவு பெட்டிஷன் போட்டிருக்கு, 20 30 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த மனு கொடுக்கணும், இந்த முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கணும் ஒரு விஷயத்தை பதிவு பண்றோம் காவல்துறைக்கு. ஐயா, இந்த சம்பை ஊற்று 3 விஷயம், காரைக்குடியில் கருணாநிதி நகர், முத்துராமலிங்க நகர், கழனிவாசல், அண்ணா நகர், மீனாட்சிபுரம், அந்த ஏரியாக்கெல்லாம் பட்டா இல்லை. பட்டாவுக்கு பணமும் கட்டிட்டோம், கட்டி போட்டு கேன்சல் பண்ணி புட்டிய. இந்த மக்கள் மூன்றாம் தர குடிமக்களாக இருக்காங்க, இந்த மக்களுக்கு பட்டா வழங்கு அப்படிங்கிற முத கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, காலம் காலமாக என் மக்களுக்கு குடிக்க சுத்தமான குடிநீரை தருகின்ற சம்பை ஊற்றை வேளாண் நிலமாக அறிவிக்க கோரி ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கை, வருடத்துக்கு 1000 பேரை கொல்ற, 10,000 பேருக்கு நோயை கொடுக்கிற இந்த மருத்துவ ரசாயன ஆலையை இழுத்து மூடு. இந்த 3 கோரிக்கை முன் வச்சு முதலமைச்சருக்கு மனு கொடு. நான் எனக்கு அதெல்லாம் இல்லை, எங்கள் கட்சியில் மாநில செயலாளர் இருந்தார் நௌசாத் அலிகான், அவர்தே மனு கொடுக்கணும். நான் சொன்னேன் கருப்பு கொடி காட்டிடுவோம், வர்றதை பார்த்துக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் அவர் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இல்லை இல்லை மனு கொடுப்பா அப்படின்னாரு. அப்புறம் டிஎஸ்பியே கொடுத்தாரு. டிஎஸ்பி நைட்டு 10 மணிக்கு, சார் உங்களுக்கு அனுமதி இருக்கா? மனு இல்லை, இது இல்லை. மனு கொடுக்க எதுக்கு அனுமதி? ஒரு முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்க எதுக்கு அனுமதின்னு கேட்கிற போலீஸ்ட்ட. அதுவே முதல் தப்பு. எங்கள் ஆள்பு தெரியாமல் கேட்டார். 10 மணிக்கு வேணான்ட்டாங்களாம். வேணானோடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, விட்டுட்டாரு. அப்புறம் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கன்னாராம். அப்புறம் வரவேற்பு வச்சு ரெண்டுக்கு இருந்தார். எனக்கு போலீஸ் 5 போலீஸ் பாதுகாப்பு போட்டால் நான் போய் கடையில் உட்காந்துட்டு ரெண்டு கால் ஓட்டு என்ன. அப்புறம் ரைட்டர் எல்டி லாட்ஜில் 2 ரூம் போட்டு கொடுத்தாங்க. படுத்துக்கிறேன் போ. இது என்ன பொழப்புன்னு கேட்குறேன். இது வெக்கமா இல்லையா உங்களுக்கு? மந்திரிங்கிறிய, இதுங்கிறிய, 7 ஆண்டு காலம் வாழ்ந்தங்கிறிய, வச்சேங்கிறிய, ஒரு வரலாற்று சிறப்பா இல்லையா? நான் சொல்றேன், ஏதாவது எனக்கு பொது விஷயம் இருக்கா? இல்லை இதைட்டு எனக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. நான் கேட்கிற அந்த மக்களுக்காண்டி சொல்றேன், அந்த மக்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. புரட்சியாளர் பழனி பாபா என்ன பண்ணாருன்னா, ஒரு தினம் பொள்ளாச்சியில் ஒரு கூட்டம் போட்டாரு. கூட்டம் போட்டால் தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா பழனி பாபா பேசினால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்ட்டாங்க. சொன்னானே அவர் என்ன பண்ணாரு, ஸ்டேஜ் போடுறா அப்படின்ட்டாரு. ஸ்டேஜை போட்டுட்டு பொள்ளாச்சியில் அந்த மாடு பூரா ஏற்றுவாங்க, எரும மாடு. அந்த எரும மாடை கொண்டா ஒரு 300 மாடை கொண்டா வேலைக்கு முன்னாடி போட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. இப்போ பள்ளி வா பேசணுங்க போறாரு. போனோடனே போலீஸ் தடுக்குது. இங்கே வா, நான் மக்கள்கிட்ட பேசினா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து இல்லை, நான் மக்கள்கிட்ட பேசல, போ, மக்கள்கிட்ட பேசினா நீ வழக்கு போட்டுக்க, வழக்க போட்டுக்க, என்ன நான் மக்கள்கிட்ட பேசல பொண்ணு எரும மாடை கட்டி வச்சுக்கிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசினார். அந்த எரும மாடு சொல்லிட்டு சொன்னார், இவ்வளவு நேரம் பேசினது இந்த எரும மாடுக்கு கொஞ்சம் விளங்கி இருக்கும்டா, இந்த பின்னாடி நிற்கிறான் இவர் 5000 பேர், இவங்களுக்கு அதுவும் விளங்காடா அப்படின்னாரு. ஓ புள்ள குட்டிகளுக்கு, உனக்கு, என்னுடைய பிள்ளைகள், உன்னோட சந்ததிகளுக்கு, இந்த மக்களுக்காக சங்கராபதி கோட்டை வரலாறை மறந்தவன் வடிகட்டிய முட்டாள், வரலாறு தெரியாத சமூகம் வடிகட்டிய முட்டாள் சமூகம் மாறும். சின்ன மருது பெரிய சுதந்திர போராட்ட தியாகி அவ்வளவு மக்கள் நாட்டுக்காண்டி சமத்துவத்தை உண்டாக்குறாரு. எல்லா இன மக்கள் இருந்தாங்க. ஆனா இங்க கை போடுச்சு, சிவகங்கை மாவட்டம் அழிஞ்சு போகுது. போறாரு, எங்க போகுது? நேர திப்பு ஹைதர்ல போய் சந்திக்குது. 5 மொழி பேசக்கூடிய பெண்ணு வீரமங்கை வேலுநாச்சியா. நீ 10 பேப்பர் எடுத்து பாரு, படிக்கிற புத்தகத்துல ஜான்சி ராணி யாரு? வேலுநாச்சியா, வீரமங்கை வேலுநாச்சியா வந்து ஆண்டு முடிச்சு 78 வருஷமா ரொம்ப கரச கழிச்சு பிறந்தது இந்த ஜான்சி ராணி. அவளை தூக்கி ஜான்சி ராணி மயிரை புடுங்கினான்னு போட்டிருப்பேன். ஆனா இந்தியாவுடைய இரும்பு மங்கை வேலுநாச்சியா போட்டிருக்க மாட்டேன், மருதுபாண்டியில போட மாட்டேங்கிறேன். வரலாற்றை மறைக்கிறாங்க, வரலாற்று மறைக்கப்படுகிறது. இந்த வரலாற்றை மறைக்காதே, வரலாற்று சின்னங்களை உருவாக்கு. என்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்னா, இதாண்டா நம்ம சுதந்திரத்துக்காண்டி போராடிய வீரமங்கை வேலு நாச்சியாடா, இதாண்டா சின்ன மருது பெரிய மருது அப்படின்னு சொல்ல முடியுமா இல்லையா? அதை தூக்கி காடு மாதிரி போட்ட அவ்வளோ நேரம் நாங்கள் கத்துனதுக்கு அப்புறம் போட்ட 10 கோடி 10 கோடி என்ன புடுங்குறேன்னு நினைக்கிறேன். இருக்கிற கட்டத்தை உடைக்கிறதா? நீ அது மாதிரி ஒரு கட்டடம் கட்டு, ஒரே அந்த அங்கே இருக்கிற சவரு, அந்த மாதிரி ஒரு சவரு நீ எந்த இன்ஜினியரா கூப்பிடு, அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இந்த தமிழக அரசு, திமுக அரசு, இல்லை அதிமுக அரசு, இல்லை காங்கிரஸ் அரசு, இல்லை பிஜேபி அரசு, எந்த மயிர் அரசாலும் சரி, அந்த கட்டுற மாதிரி ஒரு சவரை நீ இப்போ கட்டி காட்டு பார்ப்போம், முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? புனரமைப்பு என்றால் அதற்கு பெயிண்ட் அடிச்சுட்டு கொஞ்சம் காம்பவுண்டு போட்டு, ஒரு ஆர்ச்சை போட்டு, ஒரு பூங்காவை போட்டு, ஒரு இது பண்ணி, இந்த மாதிரி ஒரு குதிரைப்படை வைத்தார், இவர் ஒரு இனத்தைச் சேர்ந்தவர், இவர் வந்து மருதுபாண்டியர், இவர் சுதந்திரக்காண்டி போராடினாங்க வச்சாங்கன்னு காட்டுறது அழகா. 10 கோடியா, டே 2 கோடி வேலை பார்த்துக்க, 8 கோடி அதை பிரித்து கொடுத்து நம்மளுக்கு 2 ரூபா கொடுத்துட்டு ஆபீஸுக்கு மேட்டர் முடிஞ்சு. நம்மளும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம் காலம் பூரா. 72 வருஷமா ஓட்டு போடுறோம். எதுக்கு ஓட்டு போடுறோம் நம்மளுக்கும் தெரிய மாட்டேங்குது, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கு. எனக்கு ஒரு திறமை இருக்கு, மாயன் ரமேஷுக்கு ஒரு திறமை இருக்கு, தமிழ் கார்த்திக்கு ஒரு திறமை இருக்கு, என்ன இங்க இருக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. ஆனா அந்த முட்டா பைய தமிழ்நாட்டில் மட்டும் ஒரே இனத்துக்கு ஒரே குடும்பத்துக்கு மட்டும் அறிவு இருக்குங்கிறேன், மற்ற யாருக்குமே அறிவு இல்லையா? யாரு குடும்பத்துக்கே அறிவு இருக்கா, வேற அறிவே இல்லையா வேற யாருக்கும்?
பேரறிஞர் அண்ணாவை காகிதம் கூட்டிட்டு போயிட்டு என்ன, இவர் தான் பேரறிஞர் அண்ணா, இவர் திராவிட கழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறாரு, எங்கள் சமூகத்துக்கு கொஞ்சம் ஒத்து வருவார், நம்ம சமூகத்துக்கு இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு அறிமுகப்படுத்தியவர் யாரு? காகிதம் இல்ல பேரறிஞர் அண்ணாவை. இப்ப உதயநிதி ஸ்டாலின் இருக்காப்ல, அவர் வந்து இவர் தான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் காதர் மெய்தீன் அறிமுகப்படுத்துறாரு. இப்ப வந்தாரா அடுத்து யாருன்னா உதயநிதி மயம் இருக்காப்புல, அவர் வந்து அறிமுகப்படுத்துவார். எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் யாரு? காகிதம் இல்ல, கன்னி மிகுந்த காகிதம் இல்ல, எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். இன்னைக்கு 3 சீட்டு 3 சீட்டு 2 சீட்டு ஆகி போச்சு. ஒருமா உணருங்கள் சமூக மக்களே, இது உங்களுடைய சம்பை ஊற்று தண்ணீரை நீங்கள் மறந்து இருக்கிறீர்கள். சம்பை ஊற்று தண்ணீர் என்பது உங்களுடைய பேரன், உங்கள் குழந்தைகள், உங்களுடைய மகன்கள் அனைவருக்கும் வாரிசு வாரிசாக வளரக்கூடிய இன்னும் 10,000 ஆண்டுகள் தரக்கூடிய தண்ணீர். ஒரு ரசாயனால மருந்து வச்சு கொள்ற, ஒட்டுமா கொள்ற அந்த ஆலைக்கு ஒரு நாள் 10 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. அதையும் கேட்கிறோம், எப்படா எடுக்கிறேன்னு கேட்டா அனுமதி கொடுக்க, நான் கொடுக்கல. அப்புறம் என்ன மயத்துக்கு கலெக்டர், என்ன மயத்துக்கு தாசில்தாரு, என்ன மயத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர், எதுக்கு சட்டமன்ற உறுப்பினர், இவங்க எல்லாம் எதுக்குன்னு கேட்கிறேன். நான் கேட்கிற புரியுதா இல்லையா? கட்டடம் கட்ட அனுமதி இல்லைங்கிறேன். நான் சொல்ற தமிழ்நாடு அரசு ஆடியில கேட்டிருக்கேன், எல்லா ஃபைல் பக்கா வேண்ட இருக்கு. என்ன தமிழக அரசு கேட்கிறோம், ஆடி போட்டு கேட்கிறோம், ஏப்பா கட்டடம் கட்ட அனுமதி இருக்கா? இல்ல. கரண்ட் அனுமதி இருக்கா? இல்ல. கக்கூஸ் கட்ட அனுமதி இருக்கா? இல்ல. என்ன தண்ணி ரசாயன ஆலைக்கு தண்ணி எடுத்து போறான்ப்பா 3 கிலோமீட்டர் பிரைவேட் கம்பெனி எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கா? இல்ல. எதுக்குமே இல்லாம எப்படி கட்டுவாங்க? எதுக்கு நீ அதிகாரியா இருக்க? எதுக்கு இங்க அரசியல்வாதியா இருக்க? சொல்லு, எதுக்கு இருக்கணும்? எருமை மாட்டுக்கு மழை பெஞ்ச மாதிரி நீ தின்னு, நான் வேணான்னு சொல்ல, மக்களை கொஞ்சம் சிந்தி, தொகுதியை கொஞ்சம் சிந்தி. தொகுதி நம்ம போனால் நான் வாழணுமே, நல்லா இருக்க. இந்த பல பல ரோடுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த ரோடை மட்டும் போடுற, நல்லா இருக்கிற ரோடை இடிச்சு போட்டு திருப்பி போடுறது, ரோடே இல்லாம இருக்கேன் காரைக்குள்ள 10 இடத்துல 10 ஏரியா ரோடே இல்லை. இங்கே நல்லா இருக்க ரோடை உடச்சு போட்டு இப்போ ரோடு போட்டிருக்கா, பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கா, சரி ரைட் போ தொலை. என்ன இங்க எந்த ஐட்டம், எந்த ஒரு பொருள், எந்த விஷயம் இங்கு புறணமைக்கப்படுகிறது என்று சொல்கிறார்களோ அது புறணமைக்கப்படுவதல்ல. அங்கே புறம்போக்குத்தனமா கொள்ளை அடிக்கிறதுக்கு, இவனுக்கா பணத்தை கொடுக்கறதுக்கு போடுற திட்டம் இது. இதை முத புரிஞ்சுக்குங்க. இதுதான் என்ன சும்மா அந்த வழக்கு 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 வழக்கு. நாங்கள் என்ன அங்க இருக்கிற கட்டடத்தை நீ இப்ப சரி பண்ணும். நீ வேஸ்டாலாம் கட்டடம் கட்டணும், அந்த கட்டடம் மாதிரி உன்னால இன்னொரு 500 வருஷம் கட்ட முடியாது. நீ இருக்கிற கட்டடத்தை சரி செய், அவ்வளவுதான். மற்ற என்ன இருக்கோ விஸ்தீரம் பண்ணு, அந்த இடத்தை சரி பண்ணு, சரி பண்ணு. இதுதான் எங்களை கோரிக்கை. இல்லை நாங்கள் இப்படித்தான் பண்ணுவோம், நீ இப்படி கத்திக்கிட்டே இருங்கன்னால் ஒரு நாள் அதற்கு பதில் கூறியே தீருவோம், அதற்கான விடையை தீருவோம். அது உண்மை. நீ என்ன வழக்கு வேணா போட்டுக்க, அதை பற்றி I don't care. என்ன மக்கள் பிரச்சனைக்காக நான் செல்கின்ற வெண்காட்டு சிறைகள் என்பது எங்களுக்கு வெண்ணிலா அறைகளை போன்றது. நான் செல்கின்ற சிறைவாசகம் நாளைய தலைமுறையின் சிம்மாசனம், சிம்மாசனம் என்று கூறி எனது உரைக்கு நிறைவு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போயிடாத, இருங்க.
உட்காரு. காரைக்குடி மண்ணில் தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர் சவுவர் சாதிக்கினுடைய அக்னி குரல் என்று.